God will walk with you when you walk together. When you walk together. அப்பொழுது மல்கியா 2:14-15 படி ஆண்டவர் உங்களுக்கு தேவ பக்தி உள்ள சந்ததியை தருவார். பிள்ளையை பார்த்து நீ இதை செய், அதை செய்யாத, இப்படி இருக்கிறியே, முட்டாளா இருக்கிறியேன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து நடக்கும் பொழுது, தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கும் பொழுது, children will be secure. அவர்கள் சமாதானத்தோடு இருப்பார்கள். அவர்கள் எல்லாவற்றிலும் வெற்றி அடைவார்கள். இதை செய்யுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தேவ பக்தி உள்ள சந்ததியாக வளருவார்கள். There'll be peace between the husband and wife and there'll be security for the children. பிள்ளைகள் அந்த செக்யூரிட்டியிலே உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வருவார்கள். அலெக்சாண்டர் the great ஒவ்வொரு ஊரையும் அவர் கைப்பற்றும் பொழுது அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுப்பார். இந்த ஊரில் நடு மையத்தில் என்னுடைய சிலையை நீங்கள் வைக்க வேண்டும், அலெக்சாண்டர் the கிரேட்டுன்னு போடணும்னு. அப்போ ஒரு நாள் அவர் பிடித்த இடங்களை எல்லாம் பார்க்கும்படி போனார். ஒரு சின்ன கிராமத்தில் அந்த சிலை காணோம், அவருடைய சிலை காணோம். ஒரே கோபம் வந்துருச்சு அவருக்கு. என்ன என் சிலையை வைக்கலன்னு அந்த கிராமத்து தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு ரொம்ப கோபம் அடைந்தார். அவர் சொன்னார்கள், கொஞ்சம் பொறுமையா இருங்க சார் ஐயா என்று சொல்லி அலெக்சாண்டர்னு கத்துனாங்க. உடனே ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் ஓடி வந்தார்கள். ஒரே வார்த்தை தான் சொன்னார்கள், அலெக்சாண்டர். ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் ஓடி வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், மிஸ்டர் அலெக்சாண்டர் ஐயா, நாங்கள் ஒரு சிலையை, செத்த சிலையை, கற்சிலையை நாங்கள் உமக்காக வைக்கவில்லை. எங்கள் பிள்ளைங்க எல்லாருக்கும் அலெக்சாண்டர்ன்ற பேரை கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான லிவிங் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு இருக்கிறது, not a dead stone. உங்களுக்கும் அப்படிதான். உங்கள் பிள்ளைகள் எல்லாம் நீங்கள் இயேசு என்று சொல்லும் பொழுது அத்தனை பிள்ளையும் ஓடி வரும். உங்க பிள்ளைங்க தலைமையில எல்லாம் அவங்க பேர் என்னன்னு இருக்கும்? என்னன்னு இருக்கும்? இயேசு. உலகெல்லாம் சொல்லும் உங்க பிள்ளைய பார்த்து, ஐயோ இயேசு இவனுக்குள்ள இருக்கிறார், இயேசு இவளுக்குள்ள இருக்கிறார். இந்த உலகம் இயேசுவை காணும். தேவ பக்தி உள்ள சந்ததி. அதற்காகவே கர்த்தர் உங்களை கணவன் மனைவியாக இணைத்திருக்கிறார். இதுதான் உங்கள் எதிர்காலம், இதுதான் உங்கள் எதிர்காலம். அதற்காக இயேசு உங்களோடு வருகிறார். ஆகவே தைரியமாக இருங்கள். நீங்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவரை ஒருவர் கவுன்சில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யார், எப்படி கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், எந்த நிலையில் இருக்கும்படி அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்தால் போதும். அந்த நிலைமையிலே நடந்து கொண்டால் போதும். கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். இந்த நாளில் அந்த கிருபை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தரும்படி இப்பொழுது ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? அப்பா, உமது ஜீவனை ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்க செய்வதற்காக நன்றி இயேசப்பா. எல்லாரும் இருதயத்தை திறந்து இயேசு உங்களை நிரப்புகிறபடியினால், பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புகிறபடியினால் மனதார இயேசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். அனாதைகளாக அல்ல, தனிமையானவர்களாக அல்ல, தோற்கடிக்கப்பட்டவர்களாக அல்ல, நீங்கள் ஜீவ ஆத்மாவாக போகிறீர்கள். சுவாசத்தை, தேவ சுவாசத்தை சுமந்து கொண்டு போகிறீர்கள். Thank you Lord, thank you Lord, thank you Lord. பிள்ளைகளை சுமக்கும் அதிகாரம் இறங்குகிறது. எல்லா பிள்ளைகளும் சமாதானம் பெற்றிருப்பார்கள். சமாதானம் பெரிதாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். நீங்கள் போதிக்கப்பட போதிக்கப்பட உங்கள் பிள்ளைகளும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்கள் மூலமாக, உங்கள் வாழ்க்கையின் மூலமாக. Thank you Lord. அந்த கிருபை இப்பொழுது இறங்குகிறது. நிரப்ப சாமி, ஒவ்வொருவரையும் நிரப்ப சாமி, ஒவ்வொருவரையும் நிரப்ப சுவாமி. உமது மகிமையினால் நிரப்ப சுவாமி, உமது சாயலினால் நிரப்ப சுவாமி, உமது ஜீவ சுவாசத்தினால் நிரப்ப சுவாமி, உமது நன்மையான ஆவியினால் நிரப்ப சுவாமி, உமது தயை எல்லா பிள்ளைகளுக்கு அனுப்ப சுவாமி. உமது மகிமை இறங்குவதற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நாங்கள் இதை செய்யும் அதை செய்யும் என்று உலக பிரகாரமாக ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்பா. உமது சாயலாக மாறிவிட்டால் சகல நன்மையும் அத்தனையும் உமது பிள்ளைகள் மீது இப்பொழுது இறங்கச் செய்கிறீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். சகலமும் நன்மைக்கு எதுவாக நடைபெறும் என்று அறிந்திருக்கிறோம். நன்மை அனுபவிக்கட்டும். உமது பொறுப்பில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. யாவரும் சொல்லுவோமா? ஆமென்.
குழந்தைகள் மற்றும் வாலிபர்களின் ஞானம், பாதுகாப்பு, செழிப்பிற்காக அனுதினமும் டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினரும் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் உள்ள ஜெப வீரர்களும் 24 மணி நேரமும் ஊக்கமாக ஜெபிக்கின்றனர். இன்றே உங்கள் பிள்ளைகளை இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர் திட்டத்தில் இணைத்திடுங்கள்.